வணக்கம். அதிமுகவில் வந்து பார்த்திங்கன்னா உதயகுமார் பண்ணுறது வந்து நிறைய பேத்துக்கு பிடிக்கவே இல்லை. உதயகுமார் செய்கிறது எதுவுமே பார்த்திங்கன்னா கட்சி வளர்ச்சிக்காக பண்ணலை, கட்சிக்குள்ளே திரும்ப முட்டல் மோதல் அதிகரிக்கிறதுக்கான வேலை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருக்கார். ஏன்னா நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரத்தில் ஓபிஎஸ் நிற்கும்போது சுயேட்சையாக நின்றார், ரெண்டாவது இடத்துக்கு வந்தார். இவ்வளோ ஓட்டு வா எப்படி வாங்கினார் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய பஞ்சாயத்து. நம்ம ஏகப்பட்ட பேரை கொண்டு போய் நிப்பாட்டினோம், ஓபிஎஸ் அப்படிங்கிற பேர்லேயே நிப்பாட்டினோம். எல்லாருமே ஓட்டு பிரியும், ஓபிஎஸ் ஜெயிக்க மாட்டார், டெபாசிட் கூட வாங்க மாட்டார் அப்படின்னு சொல்லி உறுதியாக வந்து ஒவ்வொரு இடமும் போய் பிரச்சாரம் வேறு பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து இரண்டாவது இடத்துல வந்துட்டார். பிரச்சாரம் பண்ணாங்களா, இவங்க தான் அதிமுக தான் டெபாசிட்டே போயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு அப்படின்னு தெரியல உதயகுமாருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருந்தவர் வந்து மண்டபம் முனியசாமி அப்படின்னு சொல்லிட்டு, அதிமுகவில் வந்து மாவட்ட செயலாளர் இருக்கிறவர் அவரும் எம்ஏ முனியசாமி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே முனியசாமி தான். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கிற முனியசாமியும் அதிமுகவில் இருக்கிற எம்ஏ முனியசாமிக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் பார்த்திங்கன்னா சண்டை, பத்து வருஷமாக பகை இருக்குது. அந்த பகைக்காக எதிர் எதிர் துருவமாகவே அவங்க இருந்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த பகையை தீர்க்கிறதுக்காக நாடாளுமன்ற தேர்தலில் இறங்கி வேலை பார்த்தாரு மண்டபம் முனுசாமி. சரி, இப்படியெல்லாம் உதய பார்க்குறாரு, உதயகுமார்னால ஒன்றுமே பண்ண முடியல, இந்த முனுசாமினாலையும் ஒன்றும் பண்ண முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. டமார்னு வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருந்த முனுசாமி காலில் போய் உதயகுமார் விழுந்துட்டார். விழுந்துட்டு, அண்ணே நீங்கள் வந்துருக்கணே, இங்கே நம்ம சைடு வாங்க, கட்சியில் நான் பொதுச்செயலாளர்கிட்ட சொல்லி ஒரு பதவியை வாங்கி கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொன்னார். சரிண்ணே அப்படின்னு சொல்லி அவரும் ஓகே சொல்ல, புரட்சித் தலைவர் பேரவை மாநில துணைச் செயலாளர் பதவியை வந்து மண்டபம் முனுசாமிக்கு வாங்கி கொடுத்துட்டார். வாங்கி கொடுத்துட்டாருன்னா இங்கே மாவட்ட செயலாளராக இருக்கிறாரு எம்ஏ முனுசாமி. அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கணுமா வேணாமா? ரெண்டு முனியசாமிக்கும் ஆகாது, பகை இருக்குது அப்படிங்கிறது உதயகுமாருக்கும் நல்லா தெரியும். தெரிஞ்சுமே உதயகுமார் இவரை இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருந்த முனியசாமியை, மண்டப முனுசாமியை கூட்டிகிட்டு போய் அங்கே கொண்டு போய் எடப்பாடி பழனிசாமி நேராக சந்தித்து எடப்பாடி பழனிசாமி மூலமாக ஒரு பதவியை வாங்கி கொடுத்து கொண்டாந்து மண்டபத்தில் விட்டா இப்போ இந்த முனிசாமி என்ன செய்வார்? இப்போ ரெண்டு முனியசாமிக்குமே சண்டை, பேய்க்கும் பேய்க்கும் சண்டைங்கிற மாதிரி ரெண்டு முனியசாமிக்குமே இப்போ சண்டை அதிகமாக போயிடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன் உதயகுமார் இந்த மாதிரி அக்கப்போரை பண்ணுறாரு, உதயகுமாருக்கு ஏன் இந்த வேலை அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஏற்கனவே விருதுநகரில் ராஜேந்திர பாலாஜிக்கு எதிராக ராஜவர்மா கொண்டு போய் அதே போல் தான் மாவட்ட செயலாளர்கள் அனுமதியெல்லாம் இவர் கேட்குறதே கிடையாது. இவர் தென் மாவட்ட மண்டல பொறுப்பாளர்ல உதயகுமார், அதனால் பயங்கரமான செயல்பாடுகளை கட்சியை வளர்க்குறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தங்களையும் அடிச்சுக்க விட்டுட்டு இப்போ அதிருப்தி அதிகமாகப்படுத்திகிட்டே இருக்கிறாரு. ராமநாதபுரத்தில் அதிமுகவில் வந்து அப்படின்னா எம்ஏ முனியசாமி தான், அவர் அந்த முனிசாமியை தான் எல்லாத்துக்கும் தெரியும் முனியசாமிக்கு. இப்படி வந்து உதயகுமார் இப்படி பண்ணிவிட்டாப்லையே, வேறு கட்சியில் இருக்கிற கொண்டாந்து ஒரு பதவியை வாங்கி கொடுத்து இப்போ அந்த ஆள் என்ன செய்கிறாரு, உள்ள ம இதுக்குள்ளே இறங்கி ராமநாதபுரத்துக்குள்ளே இறங்கி அவர் வேலையை காட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி இவ்வளோ நாளாக நம்ம கட்சிக்காக கடினமாக உழைச்சி இழைச்சி இவ்வளோ இது பண்ணோமே அப்படிங்கிற மாதிரி ஆதங்கத்தில் அந்த முனிசாமி இருக்கிறார். அவர் அதுக்கையும் பார்த்துட்டு எல்லாருமே வந்து அவர்கிட்டையும் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. பார்க்கலாம், வேறு கட்சிக்காரங்க எல்லாமே பேசுகிறாங்க, பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த உதயகுமார் பண்ண இந்த அக்கப்போர் இந்த மாவட்டம் மட்டும் இல்லை, எல்லா மாவட்டத்திலும் இதே போல் தான் பண்ணுறாரு. கட்சியை வந்து வளர்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரு அவர். ஆனால் கட்சியை வந்து நாசம் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக கட்சியில் இருக்கிறவங்களே சொல்கிறாங்க. இருக்கிற கொஞ்சம் நஞ்ச பேருமே வந்து வெளியே போயிடுவாங்க போல இருக்கியா உதயகுமார் பண்ணுற அக்கப்போர் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அதிமுக டெபாசிட் இழந்ததுக்கு காரணம் அப்போ இப்போ மாவட்ட அதிமுக மாவட்ட செயலர்களை எம்ஏ முனியசாமி தான், அவர் சரியான செயல்பாடு இல்லை அப்படின்னு உதயகுமார் எடப்பாடி பழனிசாமிகிட்ட போட்டு கொடுத்து தான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருந்த மண்டப முனியசாமிக்கு பதவி வாங்கி கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சும் ஓடுது. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க உதயகுமாரோட இந்த போக்கை, உதயகுமார் பண்ணுற அரசியல் இது எல்லாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.